இங்கே இருக்கிற உணவு எல்லாமே ஸ்பெஷல் தாங்க சார். உளுந்து பணியார வடைங்க சார். நம்ம உளுந்து மெது வடை வந்து ஆயிலில் பொரிப்போங்க சார். அது ஆயில் இல்லாமல் பணியார கல்லையே போட்டு அது செய்யறதுனால எண்ணெயும் கம்மியாக இருக்கும், சாப்பிட்றவங்களுக்கும் ஹெல்த்தியாக இருக்கும்.
இது பணியார கல்லில் சுடுவாங்க. நம்ம நார்மலாக வீட்லேயே நம்ம பலகாரம் சுட்டா கூட எண்ணெய் அதிகமாக சூடு வரும். சூடு ஏறி நம்ம சுடுவோம். அந்த எண்ணெயை தூக்கி கீழே கீழே ஊற்ற மனசு வராது நமக்கு. வீட்டில் மறுபடியும் மறுபடியும் அதை யூஸ் பண்ணி அதை எப்படி தீக்கலான்னு தான் யூஸ் பண்ணுவோம். ஆனால் இங்கே எங்கள் அக்காவும் மாமாவும் ஒரு இதை கண்டுபிடிச்சாங்க, எண்ணெயில் பொரிக்காத பலகாரம், எண்ணெயில் பொரிக்காத ஒரு வடை.
மெதுவடைனா எண்ணெயில் போடாமல் பணியாரக்கல்லுலேயே எண்ணெயை அளவு குறைச்சி நீட்டாக மெதுவடை எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்டில் கொடுக்குறோங்க சார். மெயினாக வந்து உளுந்து கண்டிப்பாக உணவு எடுத்துக்கணும். ஆனால் வந்து எண்ணெய் இல்லாமல் செய்யணுங்கிறதுக்கோசரம் தான் இந்த ஐட்டத்தையும் ஆரம்பித்தாங்க சார்.
இதுக்கும் அவங்க நிறைய ப்ராசஸ் படித்தாங்க. இது இப்படி செஞ்சால் உடம்புக்கு ஹெல்த்தியாக இருக்குமா அப்படின்ட்டு. இங்கே செய்கிற உணவை நாங்கள் எல்லாரும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் வரவங்களுக்கு நாங்கள் கொடுப்போம். அதை பணியாரக்கல்லில் சுடுறப்ப ஆயில் வந்து ஹீட் ஆகாதுங்க. ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுவோம், அப்புறம் மாவு போடுவோம். மேலே அரை வேக்காடு வந்ததுக்கப்புறம் இன்னொரு அரை ஸ்பூன் எண்ணெய் போட்டு மூடி வச்சு வெந்ததுக்கப்புறம் எடுப்பு கொடுப்போங்க. இதில் வந்து உளுந்தில் வந்து எண்ணெயே இருக்காது.
இது என்னுடைய முழுக்க முழுக்க என்னுடைய ஒய்ஃபோட யோசனை தாங்க சார். அவங்க தான் வந்து ஒவ்வொரு ஐட்டமும் பார்த்து பார்த்து இதுமாரி கொடுத்தோம்னா மக்களுக்கும் நல்லாயிருக்கும், சின்ன குழந்தை முதற்கொண்டு எடுத்துக்குவாங்க அப்படின்னு சொன்னாங்க சார். இதுமாரியே ஒவ்வொன்றா செஞ்சு பார்த்து செஞ்சு பார்த்து அவங்க சாப்பிட்டு பார்த்து இதெல்லாம் ஏற்றுக்கிட்ட பிறகு தாங்க சார் இந்த கடையை ஆரம்பித்து கொண்டு போயிட்டுருக்குறோம்.
நீங்கள் கேட்கலாம், சிலர் கேட்கலாம், வடையா இல்லையே உருண்டையா இருக்குதே, இதுக்கு என்ன பண்ணலான்னு. நம்ம ஆரோக்கியமாக வாழணும்னா சில வேலை விஷயங்களை விட்டு கொடுத்து தாங்க ஆகணும். வடை உருண்டையாகவும் இருக்கலாம், அடையாகவும் இருக்கலாம், எப்படி வேணாலும் ஆரோக்கியம் தானேங்க, சாப்பிட்டுக்கலாம்.
நம்ம Namakkal Sirudhaniya junction, Kalangani. Working day 7 நாளுமே ஒர்க்கிங் டே தான் சார். சண்டே இருக்குது.
சேலம் ராசிபுரம் நெடுஞ்சாலையில் ஸ்ட்ரெயிட்டாக Namakkal போகிற வழியில் நாமக்கல் சிறுதானிய உணவகம்னு ஆரம்பிச்சிருக்கோங்க சார்.